நாங்கள் sivakasi Sham Hockey Academy hockey coaching வந்து ஃப்ரீ கோச்சிங்காக பண்ணிக்கிட்டு இருக்கோம். சிவகாசி சரௌண்டிங்கில் இருக்கிற எல்லா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுமே நம்மகிட்ட வந்து கோச்சிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதோட நோக்கம் என்ன அப்படின்னா, ஹாக்கிக்கு பசங்க வந்து வேற எந்த விதமான கெட்ட எண்ணங்களுக்கோ கெட்ட பழக்கத்துக்கோ வேற எந்த விஷயத்துக்குமே போகாம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒன்லி ஸ்டடீஸ் அண்ட் ஸ்போர்ட்ஸ் இது ரெண்டுல தான் கான்சன்ட்ரேட் பண்ண வைக்கணுன்றது இதோட முக்கிய எய்மாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஏகப்பட்ட பேர் மாநில அளவிலான போட்டிகள், மாவட்ட அளவிலான போட்டிகள் மற்றும் தேசிய அளவிலான போட்டிகள் பங்கு பெற்றிருக்காங்க. ஸோ இதனால நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் விளையாடுறதுனால ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு அடுத்த லெவலுக்கு போறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சென்னையில் ஒரு ரெண்டு பொண்ணுங்க வந்து காலேஜில் வந்து ஃப்ரீ கோட்டால ஒரு பொண்ணு எம்ஓபி வைஷ்ணவ காலேஜ்லையும் ஒரு பொண்ணு எத்திராஜ் காலேஜ்லையும் படிச்சு இப்போ அவங்க அடுத்த லெவலில் டெவலப் ஆயிட்டு இருக்காங்க. அவங்களும் நேஷனல்ஸ்லாம் விளாண்டுருக்காங்க, நம்ம தமிழ்நாடு அணிக்காக விளாண்டுருக்காங்க. அடுத்ததாக கோல் ஏஜே காலேஜில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சிட்டு இருக்காங்க, அவங்களும் ஸ்போர்ட்ஸ் கோட்டால படிச்சிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் நிறைய டோர்னமெண்ட்ஸ் நாங்கள் கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். டோர்னமெண்ட்ஸ்ல நம்ம ஸ்டூடெண்ட்ஸோட டெவலப்மெண்ட்ஸ் அடுத்தடுத்த லெவலுக்கு போய்கிட்டு இருக்குது. எங்க கிரவுண்ட் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உழவர் சந்தை, அதாவது அன்னை ஹாஸ்பிட்டல், சோலைக்குமார் ஹாஸ்பிட்டல் லைன் பக்கத்தில் அந்த அந்த லைன்ல வந்தீங்கன்னா உழவர் சந்தை, அது பக்கத்தில் ஹாக்கி கிரவுண்டும் கேட்டிங்கன்னா யாருனாலும் சொல்லிடுவாங்க. இதுக்கு ஏஜ் கேட்டகரின்றதெல்லாம் கிடையாது. எல்கேஜி ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து 12th college படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வரைக்கும் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். ஃபார் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேருமே பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். டைமிங் செஷன் வந்து எவ்ரிடே மார்னிங் 5:30 to 7 o'clock வரைக்கும். சண்டே ஆச்சுன்னா ரெண்டு timing, morning and evening both session. Free coaching தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ கஷ்டப்படுற ஃபேமிலியில் இருந்தாலும் சரி, ஹாக்கியை நல்லா டெவலப் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்களா இருந்தாலும் சரி, வந்து எங்களுக்கு ஜாயின் பண்ணிங்க. Thank you.